இப்போது விவசாயத்தின் முக்கியத்துவத்தினை பற்றி கூற வந்துள்ளேன். இந்தியாவின் முதுகெலும்பே விவசாயம். விவசாயிகளின் இதய துடிப்பு விவசாயம். ஏர்கலப்பை பிடித்து நிலத்தை நிலத்தை சமப்படுத்தி முத்து முத்தாய் விதைகளை விதைத்து உலகின் பஞ்சத்தை போக்கும் உன்னத தொழிலே விவசாயம். சுழன்றும் ஏர் பின்னது உலகம், அதனால் உழந்தும் உழவே தலை என்கிறார் வள்ளுவர். அதாவது இந்த உலகம் உழவு தொழிலாலேயே செயல்பட்டு கொண்டிருக்கிறது. இந்த உலகத்தில் எத்தனை தொழில்கள் இருந்தாலும் நாம் அனைவருக்கும் உணவளிக்கும் மேன்மையான தொழிலாக விவசாயம் கருதப்படுகிறது. நமது நாட்டின் முதுகெலும்பே விவசாயம். அத்தகைய விவசாயத்தை பேணி காக்க வேண்டியது நமது கடமை. விவசாயி சேற்றில் கால் வைத்தால் தான் நாம் சோற்றில் கை வைக்க முடியும் என்ற வரிகள் விவசாயத்தின் முக்கியத்துவத்தினை உணர்த்துகின்றன. முன்னோர்கள் விவசாயத்திற்கு அதிக முக்கியத்துவம் கொடுத்தனர். முன்னோர்கள் விரும்பி விவசாயம் செய்தனர். இதனால் வளமான வாழ்க்கையை வாழ்ந்தனர். நமது நாட்டின் பொருளாதாரத்தின் முதுகெலும்பே விவசாயம். மண் வளத்தை பாதுகாத்தல், நீர் மேலாண்மை மற்றும் சுற்றுச்சூழல் பாதுகாப்புக்கும் விவசாயமே விவசாயம் தான் நமக்கு உதவுகிறது. விவசாயிகளின் பொருளாதார தேவைகளுக்கும் விவசாயமே இன்றியமையாததாக உள்ளது. அணில்தாவ ஆயிரம் தென்னை உடையோன் ஐந்து மன்னர்களுக்கு சமம் என்பர். அதாவது ஆயிரம் தென்னை மரம் வைத்திருக்கும் ஒரு விவசாயி ஐந்து மன்னர்கள் வைத்திருக்கும் சொத்திற்கு சமமானது என்பது கருத்து. உழுவோர் உழைத்தால்தான் உலகோர் பிழைப்பர் என்பது பொன்மொழி. ஆனால் தற்போது விவசாயமானது மண்வளம் குறைதல், நீர் பற்றாக்குறை, பருவநிலை மாற்றம் போன்ற பல சவால்களை எதிர்கொண்டு வருகிறது. அதிகப்படியான பூச்சிக்கொல்லிகளின் பயன்பாடு மண்வளத்தை குறைக்கிறது, உற்பத்தியை பாதிக்கிறது. இளைஞர்கள் விவசாயத்தை விட்டு வேறு தொழில்களுக்கு செல்வதால் தொழிலாளர் பற்றாக்குறை ஏற்பட்டுள்ளது. இவ்வாறு பல சவால்களை விவசாயம் எதிர்கொண்டு வருகிறது. மண்ணின் தன்மை, காலநிலை, பயிரின் வளர்ச்சி போன்ற தரவுகளை சேகரித்து அதன் அடிப்படையில் விவசாயத்தை மேற்கொள்வது அவசியம். எதிர்காலத்தில் விவசாயம் தரமான உணவை உற்பத்தி செய்வது மட்டுமல்லாமல் மண்வள மண் வளத்தை பா மண் வளத்தை பாதுகா சுற்றுச்சூழலை பாதுகாத்து நம் சமூக பொருளாதார வளர்ச்சிக்கும்
அம்மா, கொஞ்சம் அமைதியா இருங்க, குழந்தைங்க பேசுறாங்கல்ல. எல்லாம் நீங்க பேசுனீங்கன்னா எப்படி கேட்கும்? நீ பேசியா? நீ சொல்லு.
மற்றும் சுற்றுச்சூழல் பாதுகாப்புக்கும் விவசாயம் விவசாயமே ஊக்குவிப்பதாக உள்ளது. உழுவோர் உயிர் விதைப்பவர் கடவுள் என்றால் உயிர் வாழ விதை விதைப்பவரும் கடவுளே. விவசாயம் நம் உயிரின் ஆதாரம். எனவே விவசாயம் காப்போம், நாட்டை செழிப்படைய செய்வோம் என்று கூறி செழிப்படைய செய்வோம், விவசாயத்தையும் விவசாயிகளையும் போற்றுவோம் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.